V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த சிறைத்துறை பற்றி இன்றைக்கு தினமலரில் ஒரு செய்தி வந்துருந்துச்சுப்பா. அதில் ஐம்பத்தி ஏழு பேர் டிஸ்மிஸ், எண்பத்தி ஏழு பேர் சஸ்பெண்டு, தமிழக சிறையில் என்ன நடக்கிறது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதாவது இப்போதைக்கு தமிழக சிறைத்துறையினுடைய டிஜிபியாக திரு மகேஸ்வர் தயாள் ஐபிஎஸ் அவங்க இருக்காங்க. ஆனால் இவர் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து பொறுப்பில் இருக்காங்க. இவர் வந்ததுக்கு பிறகு பல அதிரடி நடவடிக்கைகள். ஆனால் இந்த எஸ்பி மேலையெல்லாம் வந்து எஸ்பி ஊர்மிளா மதுரையில் இருந்தாங்க. ஆனால் அவங்க அவர்கள் உட்பட ஒரு ஐந்து பேர் மீது விஎன்டிசி விசாரணை வழக்கு, அரெஸ்ட்டு, பெயிலு இந்த மாதிரி ஏதோ ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதில் பார்த்தோம்னா மற்ற அதர்ஸு யாரையும் வந்து அந்த எஸ்பி அண்ட் எபோ அவர்கள் வந்து ஏதேனும் தப்பு பண்ணுறதுக்கு, முறைகேடு நடத்துறதுக்கு, கையாடல் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆர்டினரியாக இருக்கக்கூடிய அந்த சிறை காவலர், அந்த முதல்நிலை காவலர், அந்த சீஃப் ஹெட் வார்டனு, மற்றபடி அந்த assistant jailer, deputy jailer, jailer வரைக்குமே கூட ஒன்றும் பெருசாக இருக்காது. இந்த சூப்பரண்டன்ட் எபோவ் அவங்களுக்கு ஏதேனும் வந்து முறைகேடுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அதில் நடவடிக்கை எடுத்திருந்தாருன்னா பரவாயில்ல. ஆனால் அதனையும் தாண்டி கீழ்நிலையில் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் மீதெல்லாம் ரொம்ப கடுமையான நடவடிக்கை, பனிஷ்மெண்ட்டு, அது வந்து டிஸ்மிஸ்ஸு, சஸ்பெண்டு எவ்வளவோ. ஆனால் கடலூர்லாம் ஏதோ ஒரு அஞ்சு பேர் ஏ கிரிவன்ஸு சொல்ல போனவங்கெல்லாம் டிஸ்மிஸ் ஆகிட்டானா. ஏன்னா அப்படியா இருப்பாங்க. ரெண்டு ஆண்டுகளில் நீங்கள் ஏதேனும் கிரிவன்ஸ் கேட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி கேட்கணும்ல. ஒரு உயர் அதிகாரி கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட என்னப்பா கிரிவன்ஸு அப்படின்னு சொல்லி கேட்கணும். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ்நாடு முழுவதும் ஒரு எழுபத்தஞ்சு ஏஜ் அசிஸ்டண்ட் ஜெயிலருக்கு ம ட்ரான்ஸ்ஃபர் போட்டிங்க. அது எந்த அடிப்படையிலான டிரான்ஸ்ஃபரு? ஒவ்வொருத்தருக்கும் வந்து இரநூறு கிலோமீட்டர்லேருந்து நானூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் மாறுதல், ரேஞ்சு விட்டு ரேஞ்சு மாறுதல். ப்ரமோட்டிஸாக இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட் ஜெயிலர்ஸு எப்படியும் ஐம்பது ஆண்டுகளை கடந்த நிலையில் பல்வேறு வகையான உடல் நோய்க்கு இல்லைன்னா குடும்ப பிரச்சனைகளுக்கு ஆளானவர்களாகத்தான் இருப்பார்கள். இது வந்து கட்டாயம். ஏன்னா குடும்ப பிரச்சனை இருக்கும், அவருக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருக்கும். அதில் போயிட்டு ஏதேனும் அலிகேஷன், குறிப்பிட்ட அலிகேஷன் வந்து அவர்களை மாற்றம் செய்தால் அது வரவேற்கக்கூடியது, அது எல்லாரும் ஏற்கக்கூடியது. ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒரு ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் மாதிரி எழுபத்தஞ்சு பேரை தூக்கி அடித்து அவங்க எல்லாம் போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அதுதான் சொல்ல வந்தாலே டிஸ்மிஸ் ஆயிடுவாங்க போல இருக்கே அப்படின்றது அது ஏற்க முடியாது. இதற்கு முன்னாடி வந்து இதே சிறைத்துறைக்கு வந்து அவர் டிஜிபி சைலேந்திர பாபு ஐபிஎஸ் இருந்தார். அவர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ப்ராப்பர் கவுன்சிலிங் மாதிரி நடத்தினார். எது வேணும் வேணாம்ன்றவங்க அங்கேயே இருக்கிறதுக்கு பிரியப்பட்டாலும் ஓகே, எந்த இடம் இதெல்லாம் வேக்கண்ட்டு, எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த கவுன்சிலிங் கொண்டு வாங்க, உண்மையிலேயே திருப்திப்படுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. வேறு இந்த கடை நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் வந்து டிரான்ஸ்ஃபரு குடும்பத்தில் இருக்கணும், அவ்வளோதாங்க பிரச்சனை. இவர் வந்து எஸ்பி ஒரு ரெண்டு இது இங்கே இருந்தார்ப்பா, விருதுநகரை நம்ம இருந்தார், விருதுநகர், அப்புறம் நீலகிரியில் இருந்தார், திருச்சி திருநெல்வேலியில் டிசியாக இருந்தார். அப்புறம் அதுக்கு பிறகு டிஐஜி ஐஜிக்கெலாம் நார்த்துக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். சிஐஎஸ்எஃப் சிஆர்பிஎஃப் இந்த மாதிரி இருந்தார். அது வந்து ஒரு பாராமிலிட்ரி மாதிரி தானே, எங்கெங்கேயோ இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து வேலை பார்ப்பாங்க. அந்த பாணியில் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஏ ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ இதுக்கு இரநூறு கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. தவிர சிறை பணியாளர்கள் வந்து ஒரு அரசாங்க அலுவலர், ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸு. ஆனால் அது ரொம்ப கடுமையான பணி மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப கொடுமையான பணிங்க. ஆனால் அது வந்து சும்மா எளிமையாக இந்த போலீஸ் கூட பரவாயில்ல, அவன் வந்து தப்பு பண்ணுறவனா விரட்டி பிடிச்சு கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு வந்துடுறான். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த கிரிமினல் தான் இங்கே இருக்காங்க. ஒன்று எய்தர் தண்டனை கைதியாக இருக்கணும், இல்லைன்னா வந்து அவர் இந்த விசாரணை கைதியாக இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் குற்றம் சாட்டப்பட்டவர், இல்லைன்னா குற்றவாளி, அந்த கணக்கில் இருக்கணும். அவர்களை வைத்து நாடு முழுவதும் இருக்கக்கூடியதில் இவர்களது சென்ட்ரல் ஜெயிலு ஒம்பது, டிஸ்ட்ரிக்ட் ஜெயிலு அந்த உமன் ஜெயிலும் ரெண்டுன்னு நினைக்கிறேன், அது உட்பட பதினாறு, சப் ஜெயிலு நூற்றி முப்பத்தி மூணு. இத்தனை இதுலேயும் குறைஞ்சது பார்த்தோம்னாலும் ஒரு இருபத்தையாயிரம் பேர் வரைக்கும் இருப்பாங்க. இருபத்தி ஐயாயிரம் பேரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பணியாளர்கள் எவ்வளோன்னா வெறும் நாலாயிரம் பேர் தான் இருப்பாங்க. இருபத்தி ஐயாயிரம் பேரும் ஒரு ஒரு வித்தியாசமான மனநிலையில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து குற்ற மனப்பான்மை, ஆனால் அதுக்கடுத்து புதுசாக ஜெயிலுக்கு வரையில் உளவியல் ரீதியான பாதிப்பு அதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து இந்த தண்ணி போட்டு கஞ்சா அடித்து வெளியில் இருக்கிறவங்க தண்டனை ஆகி உள்ளே வந்தாங்கன்னு வைங்க, அவங்களுக்கான ஒரு நடுக்கம் ஏற்படும். அந்த கஞ்சா தண்ணி அதை சாப்பிடலைன்னால ஒரு நடுக்கம் ஏற்படும். அதுக்காக அதை கொடுக்க முடியுமா? அப்போ உளவியலாக தான் வந்து அவங்க மென்டல் மாதிரி ஆயிடுவாங்க, சைக்கோ மாதிரி ஆயிடுவாங்க. அவங்களுக்கு அனெக்ஸ் இருக்குது. அந்த ஏரியாலாம் அந்த பாதுகாப்பு எல்லா பணியில் இருக்காங்க பாருங்கள், ரொம்ப கொடுமையான கொடுமை, அதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த அவங்களுக்கும் தெரியாது. அந்த யார் அந்த பசங்க உள்ளே வந்து கன்விக்ட் இருக்கானே அவனுக்கும் தான் என்ன செய்கிறோம்னே தெரியாது. ஆனால் மனித மலத்தை அவனே வந்து கையில் எடுத்து அவன் பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இருப்பான். எத்தனையோ எனக்கு தெரிய எத்தனையோ காவலர்கள், எத்தனையோ பணியில் இருந்தவங்க, அசிஸ்டன்ட் ஜெயிலர் உட்பட எத்தனையோ பேருக்கு மேலில் விழுந்து, ஆனால் மேலே தான் அடிப்பாங்க, சட்டையில் விழுந்து சட்டையை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அவன் பாட்டு போயிட்டு இருக்க முடியும், திரும்ப அடிக்க முடியுமா? அது சிக்கல் வரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த கைதியாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சிறை வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு பல வகையில். சிறைத்துறை மற்றும் சீர்திருத்தத்துறை க கரெக்ஷனலாக ஆயிடுச்சு. அது அவங்கள கரெக்ஷனல் பண்ண வேண்டிய டிபார்ட்மெண்ட் ஆயிடுச்சு. அப்படின்னால அதற்கு தகுந்த வசதி இருக்குது. அவர்களுக்கான பல்வேறு அந்த வாய்ப்பு எல்லாம் கொடுக்குறாங்க. வந்து மனித உரிமை கமிஷன் அதனுடைய உறுப்பினர் அங்கே வந்து நேரடியாக பார்வையிடுறாரு. மாவட்ட நீதிபதி அங்கே வந்து பார்வையிடுவார், என்ன குறைன்னு கேட்பார். யாரும் அந்த மாவட்ட நீதிபதி, மனித உரிமை கமிஷன் இந்த சிறை பணியாளர்கள்ட்ட என்ன குறைன்னு கேட்கறது இல்லை. சிறை பணியாளருக்கு இருக்கக்கூடிய இந்த அதை அவர்களுக்கே உரித்தான டிஜிபியே கேட்கறது இல்லையா, அப்புறம் என்ன அவங்க கேட்கறது இல்லை. இவரே ஒருபோதும் கேட்டதில்லையே. இவனும் சொன்ன போனவன் டிஸ்மிஸ் ஆகிக்கிட்டு இருக்காப்லையா கடலூரில். அப்போ இதெல்லாம் வந்து இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்ன்ற அந்த அந்த பாணி சர்வாதிகாரம் மாதிரி இருக்குது. அதனால் சிறைத்துறை அலுவலர்களுடைய கொதிப்பு, ஆனால் அவர்களுடைய மனக்குமுறல் அது வந்து மொத்தத்துக்கே வந்து பணி பாதிக்குங்க. அது மாதிரி அப்புறம் வந்து அந்த சிறைவாசிகள் அவங்க வந்து அவ்வப்போது அந்த வார்டனை அவங்கள வந்து தாக்க ஆரம்பிப்பாங்க, ஆனால் அடிக்க ஆரம்பிப்பாங்க. அது திரும்ப இந்த சினிமாவில் காமிக்கிற மாதிரிலாம் அடிக்க முடியாது, அப்படிலாம் நடக்காது. ஆனால் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போகணும் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. சினிமாவில் ரெண்டு பேரும் கட்டி உருள்றது இந்த இதெல்லாம் காமிக்கிறாங்க, மலத்தை எடுத்து அடிச்சு விடுவாங்க மேலே, அதெல்லாமா காமிக்கிறாங்க, காமிக்க மாட்டாங்க. அப்புறம் போ அங்கேயே வந்து அந்த உள் மருத்துவமனை இருக்குது பாருங்கள், அதுகளிலே சில தொற்று நோய்க்காரங்க, இன்னும் சொல்ல போனால் எய்ட்ஸ் நோய் பாதித்த சிறைவாசி கூட இருப்பார். அங்கே காவலுக்கு இருக்காங்கன்னு வைங்க, அவனே தன்னுடைய கையை குத்திக்கிட்டு அந்த ரத்தத்தை எடுத்து வேணும்னே தெளிச்சு விடுவான். அவனுக்கு என்னமோ அந்த ரத்தம் பட்டால் பரப்பி விடுறோம்னு. அதெல்லாம் அவனுடைய உளவியல் கோளாறு தான். அவர்களுக்கான இப்போ பயிற்சியெலாம் கொடுக்குறாங்க. இப்படி ஆட்களோடு அவர்களது அன்றாட பணி இருக்குது. அவங்க அதை பற்றிலாம் வந்து சரி இப்படி அடிக்கிறேன் அப்படி அடிக்கிறேன் அதெல்லாம் சொல்ல வரல. ஆனால் இதெல்லாம் இருக்குன்னு நான் தான் சொல்கிறேன். ஆனால் இப்படி ஆட்களோடு அவர்களது அன்றாட பணி இருக்குது. ஆனால் வெளியிலேயே சொல்ல முடியாது. அதுதான் சொல்கிறேன்ல, கடுமையான பணி இல்லை, ரொம்ப கொடுமையான பணி. அந்த பணியே தண்டனை தான். அதில் என்னங்க ஒரு தண்டனை? உங்களுக்கு முடிஞ்சால் நல்லது செய்யுங்க. ஆனால் அந்த அசிஸ்டன்ட் ஜெயிலரை அவர்களுக்கு இரவு டியூட்டி வருது, அவர்களுக்கான இரவு உணவு படி கிடையாது. ஆனால் அதை வாங்கி கொடுங்க. இடிஆர் இரநூறுவாயோ இரநூத்தம்பது ரூபாயோ, போலீஸுக்கு ஐநூறுரூவா இருக்குது, அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுங்க. அவர்களுக்கான வசதி வாய்ப்பு ஏதேனும் படி சம்பளம் கூட கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிங்கன்னா அது அதற்குரிய தலைவர் பதவிக்கு இருக்கக்கூடிய உயர் அதிகாரிக்கு இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. அதை விட்டுவிட்டு இந்த இவராக நினச்சிக்கிறார் போல், தண்டனை கொடுக்க பத்து பேரை டிஸ்மிஸ் பண்ண, பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ண அப்படின்னோம்னா ப பயங்கரமான டெரரான ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி அது நல்லாவா இருக்குது. ஆனால் மனிதாபிமானம் தாங்க உங்களை ஒன்று போட்டுறேன். இந்த இப்போ கூட சொல்கிறாங்கல்ல, அவர் எங்களுக்கு இருக்கையில் வந்து அவர் சைலேந்திர பாபு ஐபிஎஸ் இப்படித்தான் கொடுத்தாருன்னு எத்தனை எப்போ இருந்தாரோ, ஆனால் இப்பயும் நினைக்கிறாங்க. அதுதான் வேணும். முதல்ல ஒரு இடத்துல இருந்தோமா, நல்லது நல்லது செஞ்சோமா, நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்கீங்க. நான் அப்புறம் வந்து நாளைக்கு என்ன ரிட்டையர்ட் ஆகி போயிட்டு நீங்கள் நினச்சா கூட செய்ய முடியாது. அதில் இருக்கீங்க, அதில் நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க. ஏழைப்பட்டவன் எளியப்பட்டவன், ஆனால் சிறைத்துறையில் வேலை பார்க்குறது யார் வேலை பார்ப்பாங்க? ஆனால் ஒரு ப பரிதாபத்துக்குரிய ஆட்கள் வேலை பார்க்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு நல்லது செய்யுங்க. நல்லது செஞ்சோம்னா உங்களுக்கே தனிப்பட்ட வகையில் நல்லது. ஏன்னா அதனால் நல்ல டைப் தான் அவர். கரப்ஷனில் எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. ஆனால் அவர் ஹரியானாக்காரரு, தொண்ணூற்றி ஏழு பேட்சுன்னு நினைக்கிறேன். நல்லது செய்யுங்க, சிறைத்துறை பணியாளர்களுக்கு நல்லது செய்யுங்க. பார்ப்போம். வந்து நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதிகம் பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. உங்கள் சிறைத்துறை டிஜிபி பார்க்குற அளவுக்கு போகட்டும். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.